மகதி, ஏ குடு, பாப்பா குடுறா தங்கம். தரமாட்டியா? ஏ அம்மாவுக்கு ஒரு வாட்டி குடியா பாப்பாவா, ப்ளீஸ் பாப்பா. ஆ, தரமாட்டீங்களா? அது யாரு? ஆ, பாப்பாவா? ஐயோ, தலைகீழ தங்கக்கூடாது பாப்பாக்கு. சரி, இங்கே கொண்டு வா. இல்லைன்னா பெட்டில் போய் தூங்க வை இப்போ. அந்த கொடு. எங்கே கூட்டிட்டு போறீங்க மகதி? அச்சோ, கூடயே வருதேடா. ஆ. பாப்பா, அது பாப்பா. ஆ, சரி, தூங்க வை பாப்பாவை, தூங்க வை. ம். ம், சரி, தூங்க வை, தூங்க வை. நீ படுத்துக்கோ மகதி, தூங்கு. You sleep Magadhi, sleep. ஆ, என்னாச்சு?